ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இன எழுத்துக்கள். ஓகேங்களா? ஒலிக்கக்கூடிய முயற்சி, அந்த எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம், இது ரெண்டுலேயுமே ஒற்றுமை உள்ள எழுத்துக்களுக்கு பேர் தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு 6th standard second term புக்கில் வந்து நம்மளுக்கு இன எழுத்துக்கள் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இது பெருசாக ஒன்றும் இல்லைங்க. அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் எந்த எழுத்துக்கு அப்புறம் எந்த எழுத்து போடணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது வந்து இந்த இன எழுத்துக்கள். அதுதான், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் இந்த இன எழுத்துக்கள் அப்படின்றது. இப்போ லெட்டர்ஸை நீங்கள் மாற்றி போடுறீங்க அப்படின்னா அங்கே வந்து என்ன வராது அப்படின்னா மீனிங் இருக்காது. இல்லைனா மீனிங் வந்து வேறு மாதிரி மாறிடும், அர்த்தங்கள் வந்து வேறு மாதிரி மாறிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ எந்த மெய்யெழுத்துக்கு அப்புறம் எந்த உயிர்மெய் எழுத்து போடணும், இல்லை எந்த உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி எந்த மெய்யெழுத்து போடணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன எழுத்துக்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு மயங்கொல்லிகள் அப்படின்ற போன வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு 3 நகரம் வந்து பார்த்துருப்போம். 3 சுழி நகரம், 2 சுழி நகரம், இந்த நகரம். இந்த 3 சுழி நகரத்தை நம்ம என்னன்னு சொல்லியிருப்போம் அப்படின்னா டன் நகரம் அப்படின்னு சொல்லியிருப்போம். 2 சுழி நகரத்தை வந்து ரன் நகரம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த நகரத்தை வந்து தன் நகரம் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், மண்டபம் அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா ஓகேங்களா, இப்போ இந்த டகரம் 3 சுழி நகரத்துக்கு பின்னாடி என்ன வரணும் அப்படின்னா டகரம் தான் வரணும். இல்லை நீங்கள் இப்படியும் வச்சுக்கலாம், டகரத்துக்கு முன்னாடி என்ன தான் வரணும், 3 சுழி நகரம் தான் வரணும். இப்போ இந்த மண்டபத்தை வந்து நம்ம எப்படி எழுத முடியாது, 2 சுழி நகரம் போட்டோ இந்த மாதிரி மண்டபம்னு எழுதுனீங்கனாலும் அதில் எந்த பொருளுமே இருக்காது, அது வந்து தப்பு தான். இதுவே இந்த மண்டபம் அப்படின்னு எழுதினாலும் என்னது, இதுலேயும் எந்த பொருளுமே இருக்காது, இதுவுமே தப்பு தான். ஸோ இப்போ இன எழுத்துக்கள்னா என்னன்றது புரியுதா? அதாவது இவங்க 2 பேரும் லைக் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. இந்த 3 சுழி நகரம்னா அதுக்கு அடுத்த லெட்டர் வந்து என்னவா தான் வரணும், டகரமாக தான் வரணும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இப்போ இதுவே வந்து பந்து அப்படின்னு நம்ம எழுதணும் அப்படின்னா தகரத்துக்கு முன்னாடி எந்த நகரம் தான் வரணும், இந்த நகரம் தான் வரணும். இப்போ இதை போய் நம்ம எப்படி எழுத முடியாது, பந்து இந்த மாதிரி எழுத முடியாது. இப்படி எழுதுனீங்கன்னா இதில் மீனிங்கே இருக்காது. ஓகேங்களா? இது வந்து தவறு, இந்த மாதிரிலாம் நம்ம எழுதக்கூடாது. ஸோ அப்போ எந்த லெட்டருக்கு அப்புறம் எந்த லெட்டர் வரணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன எழுத்துக்கள். ஸோ இந்த இன எழுத்துக்கள் அப்படின்றது வந்துட்டு உயிரெழுத்து வரிசையிலையும் இருக்குது. ஓகேங்களா? மெய்யெழுத்து வரிசையிலையும் இருக்குது. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்துக்கள் உள்ளதில் பார்க்கலாம். ஓகேங்களா? உயிரெழுத்துக்கள் வந்து மொத்தம் எத்தனை இருக்குது, 12 லெட்டர் இருக்கா? இதை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? குறில், அடுத்தது என்னது, நெடில். இதில் குறில் எழுத்துக்கள் மொத்தம் 5 இருக்குது, நெடில் எழுத்துக்கள் வந்து மொத்தம் 7 இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நெடில் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏஎன்னா, ஐயன்னா, ஓவன்னா, அவ்வண்ணா. இதுதான் என்னது? நெடில் எழுத்துக்கள். ஓகேங்களா? இப்போ இந்த ஆவண்ணாவுக்கான இன எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆனா. ஈயன்னாக்கான இன எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈனா. அதாவது உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த நெடில் எழுத்துக்கு அதனுடைய குறில் எழுத்து தான் என்னவா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன எழுத்தாக வரும். ஓகேங்களா? ஐ அப்படின்னா இப்போ ஐ வந்து நெடில் எழுத்து ஓகே, ஆனால் இதுக்கு குறில் எழுத்து நம்ம உயிரெழுத்துக்கள்ல எதுவுமே இல்லையே அப்படின்னு யோசிச்சோம்னா ஐ அப்படின்னு நீங்கள் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணி முடிக்கல, உச்சரித்து முடிக்கல, ஐ அப்படின்றது ஈ அப்படின்ற உச்சரிப்பில் முடியுதா? அப்போ ஈ தான் இதுக்கான இன எழுத்து. ஓவண்ணாவுக்கு ஓ, ஔ அப்படின்றதுல ஊ அப்படின்றதான கடைசியாக முடியுது. அப்போ அவ்வண்ணாக்கு ஊவண்ணா தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இன எழுத்து அப்படின்றது. ஓகேங்களா? உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் இன எழுத்துக்கள் அப்படின்றது இதுதான். தென் இன்னொன்று, உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சாதாரண ஒரு வார்த்தையில் உயிரெழுத்துக்கள் நெடில் எழுத்தை தொடர்ந்து குறில் எழுத்து கண்டிப்பாக இன எழுத்தாக வராது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஆதல் அப்படின்னு எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், இது மட்டும்தான். இது வந்து ஒரு வார்த்தைன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஆனால் அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை எழுதுறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பொதுவான சாதாரண வார்த்தை. இங்கே வந்து நம்ம குறிலுக்கு பக்கத்தில் என்ன, ஸோ சாதாரண ஒரு பொதுவான வார்த்தையில் நெடிலுக்கு அப்புறம் என்ன வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் வராது. ஓகேங்களா? அப்போ எங்கே தான் இந்த உயிரெழுத்துக்களுக்கான இன எழுத்து வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அளபெடையில் மட்டும்தான் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கு அப்புறம், சாரி நெடில் எழுத்துக்கு அப்புறம் குறில் எழுத்து வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே நான் உயிரெழுத்துக்களுக்கு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் மெய்யெழுத்துக்கள் நம்ம பார்க்கல. ஓகேங்களா? அளபெடையில் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம திருக்குறளில் வந்து ஒரு வார்த்தை வந்து படிச்சிருப்போம், ஓ ஓதல். ஓகேவா? கெடுப்பதூவும். இப்போ பாருங்களேன், அளபெடைனா பொருள் என்னது? நீண்டு ஒலித்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அளபெடை அப்படின்னா பொருள் என்ன? நீண்டு ஒலித்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரி, இப்போ ஓ ஓதல் அப்படின்றது என்னது? இது வந்து ஒரு நெடில் எழுத்து, அதுக்கு இனமான ஒரு குறில் எழுத்தோட என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா நீண்டு ஒலித்தல். ஓகேவா? நீண்டு ஒலிக்குது அந்த எழுத்து. ஓதல் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆனால் ஓ ஓதல் அப்படின்னா இப்போ இந்த இது நெடில் எழுத்துடைய மாத்திரை அளவு வந்து என்னது? 2. இந்த மாத்திரைனா என்ன, அளபெடைனா என்ன, இது எல்லாத்த பற்றியுமே நான் ஏற்கனவே வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதனுடைய மாத்திரை, இந்த நெடில் எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவு 2, குறில் எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து 1. அப்போ இது 2 + 1 சேர்த்து 3. அப்போ இந்த இடத்துல என்னது? நீண்டு ஒலிக்குதா? அந்த 3 மாத்திரை அளவுக்கான நீண்டு ஒலித்தல். ஓகேங்களா? அப்போ உயிரெழுத்துக்கள் அப்படின்றது பொதுவான ஒரு வார்த்தையில அதனுடைய இன எழுத்தோட சேர்ந்து கண்டிப்பா வராது. எங்கே மட்டும்தான் வரும்? அளபெடையில மட்டும்தான் அந்த நெடில் எழுத்தோட அதுக்கு இனமான குறில் எழுத்து என்ன ஆகும் அப்படின்னா சேர்ந்து வரும். அதே மாதிரி ஐ அப்படின்றதுக்கான இன எழுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ, ஔ அப்படின்றதுக்கான இன எழுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓ. ஓகேங்களா? ஸோ இது இன எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள் மட்டும் பார்த்துருக்கோம். மெய்யெழுத்துக்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, have a good day.